காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி, ஆறுமுகா போற்றி, அருட்பதம் தருவாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பதினொன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூச திருவிழாவுக்கு கடைசி வாய்ப்பாக நம் அனைவரும் அன்றைய தினம் ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா இந்த தைப்பூசம் இந்த வருடத்துல வருவது வந்து மகா பெரிய வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை நமக்கு தருகின்றது. ஏன்னா முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில், அதுவும் தை கடைசி செவ்வாயில இந்த தைப்பூசம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. நிறைய பேரு அந்த மார்கழி மாதமே நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பதற்கு மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி இல்லாதவர்கள் இருபத்தோரு நாட்கள், அதுவும் இல்லையா பதினோரு நாட்கள், அதுவும் இல்லையா கடைசி ஆறு நாட்கள், அதுவும் முடியவில்லையா இந்த ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கும் பொழுது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து என்ன பலன் பெற்றார்களோ அதே பலனை இந்த ஒரு நாள் விரதம் இருந்தும் நாம் பெற முடியும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் நாம் அன்றைய தினம் நம்முடைய முழு மனதையும் முருகனோட கால்கள்ல வச்சிடணும். நம்ம முழுவதையும், அதாவது உடல் பொருள் அனைத்தையும் முருகன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். அப்படி நம்ம செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் நீங்க இருப்பதன் மூலமாக நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த தைப்பூசம் நாள் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இதனுடைய வழக்கம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊர் கல்வெட்டுல பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே நான்கு நாட்கள் இதை வந்து சிறப்பான விழாவாக கொண்டாடி இருக்கிறார்கள். இன்றளவும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகன் கோவில், மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, அமெரிக்கா, இன்னும் ஆப்பிரிக்கால கூட இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல இந்த தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் அங்க போயிட்டு தாங்கள் வழிபட்ட முருக கடவுளை இங்கேயும் அவங்க இருக்கக்கூடிய இடத்துலயும் நாங்க வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அதாவது முருகன் ஆலயங்களை எழுப்பி அதற்கு வந்து பூஜை புனஸ்காரங்களை, நித்தியப்படி பூஜை எல்லாமே ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால உலகெங்கிலும் முருகனுக்கு கோயில்கள், அதுவும் தைப்பூசம் திருவிழா ரொம்ப விமர்சையாக காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, அபிஷேகம் பண்றது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒரு நாள் விரதம் இருப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை முருகன் தீர்த்து கொடுப்பான். இந்த தைப்பூசம், அந்த பூச நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறது.
பூச நட்சத்திரம் அது வந்து எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மாலை ஆறரை மணி வரைக்கும் இருக்குது. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ட்டு திங்கட்கிழமை அந்த ஆறு மணில இருந்தே சாப்பிட்றதை நிறுத்திடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல இருந்தே வெறும் தண்ணீர், ஆஹ் பழரசங்கள் அதை மட்டும்தான் சாப்பிட்றது, பால் அதை மாதிரி தண்ணீர் ஆகாரங்களை மட்டும்தான் சாப்பிட்றது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிக்க முடியலையா, ஆறு டு ஏழு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில ஆரம்பிப்பது இன்னும் கூடுதல் பலன்களை தரும். செவ்வாய் ஹோரையில ஆரம்பிச்சு மாலை ஆறு முப்பது மணி வரை நீங்க விரதத்தை கடைபிடிங்க. அதாவது மத்த விரதங்கள்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீங்க வந்து ஒரு பொழுது சாப்பிடுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா எந்த ஒரே ஒரு நாள் நீங்க வந்து முருகனை மனசுல நினைச்சு வெறும் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை இருந்து பாருங்க. நிச்சயமாக எவ்வளவு பெரிய பிரச்சனையாக தீர்க்கவே முடியாத வருடக்கணக்குல இழுத்துட்டு இருந்த பிரச்சனை, ஒரு திருமணம் கை கூடல, குழந்தை பேரு கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். அதனால காலையில ஆறுல இருந்து மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் அந்த பனிரெண்டு மணி நேரத்தை நீங்க முருகனுக்காக முழுவதும் அர்ப்பணிங்க. காலை நேரத்துல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து அவரை வழிபட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. மலை கோவில்கள் இருக்கும் பட்சத்தில் இன்னும் சிறப்பு. அதனால உடம்பு நல்லா இருக்கும் பட்சத்துல நீங்க மலை கோவிலுக்கு மலை ஏறி போயிட்டு வரலாம். இல்லாதவர்கள் நீங்க வீட்டுல இருந்தபடியே முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு. நாள் முழுவதும் முருகனுக்குரிய பாடல்களை நீங்க கேட்கலாம். வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், திருப்புகழ், ஆஹ் எல்லாமே ஸ்கந்த புராணம் புக்கு இருந்துச்சுன்னா நீங்க அதை படிக்கலாம். எல்லாமே முருகனுக்காக நீங்க செய்யலாம். அல்லது ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிறத அந்த நாள் முழுவதும் நீங்க உச்சரிக்கலாம். முருகர் படத்தை நீங்க நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம், வாசனை பூக்கள், அரை செவ்வரளி மலர்கள் எல்லாம் சூட்டி ஷட்கோண கோலம் போட்டு நீங்க முழு நாளும் ஆறு தீபங்கள் உங்க வீட்டுல எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. அன்னைக்கு மட்டும் காலை ஆறு மணில இருந்து இரவு வந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும், காலை செவ்வாய் ஹோரையில ஆரம்பிச்சு இரவு செவ்வாய் ஹோரை எட்டு டு ஒன்பது வருது இல்ல, அது வரைக்கும் ஆறு தீபங்கள் உங்க வீட்டுல எரியிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அது நெய் தீபமாக இருந்தாலும் சரி, அல்லது நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, அதை வந்து வீட்டுல ஒருத்தவங்க இருந்து அதுக்கு எண்ணெய் விட்டு அது சரியாக எரியுதா, அந்த திரி நூலை வந்து தூண்டி விடுவது, இதெல்லாம் நீங்க செய்யுங்க. அதற்கு முன்பு நீங்க அந்த தீபத்திற்கு முன்பு முருகன் முன்பே அமர்ந்திருங்க. நிச்சயமாக எந்த விஷயம் உங்களை வந்து வாட்டி வதைக்கிறதோ அந்த விஷயத்துக்கு முருகனால் தீர்வு அளிக்கப்படும். அதை மட்டும் நீங்க செய்யுங்க. அதே போல மாலை நேரத்துல தூங்காதீங்க. அப்பையும் நீங்க முருகனுக்கான பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டே இருங்க. நெய்வேத்தியம், சிறப்பான நெய்வேத்தியம் மாலை ஆ ஆறரை மணிக்கு மேல நீங்க நெய்வேத்தியங்கள் வச்சு நீங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதத்தை முடிச்சுட்டு நீங்க அருகில் இருக்கக்கூடிய திரும்ப முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்க முருகனை வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு உங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். இதுல நீங்க கூடுதலா என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன நெய்வேத்தியம் வைப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பால் அவசியம் வைக்கணும். நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு போட்டு பால் நெய்வேத்தியம் வைக்கலாம். என்ன படையல் போடுவதுன்னா, சில பேரு சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் பண்ணுவாங்க. சில பேரு சித்திரன்னங்களை வைப்பாங்க. தேங்காய் சாதம், சர்க்கரை சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் வச்சு அத மாதிரி பூஜை பண்ணுவாங்க. இல்ல நாங்க சாப்பிட்டுட்டு தான் நாங்க விரதம் இருக்கிறோம் அப்படின்னா நீங்க ஆஹ் சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி, பால் பாயாசம் அத மாதிரி ஏதாவது ஒரு எளிய நெய்வேத்தியம் வச்சு நீங்க பூஜைய வந்து செய்யலாம். அதே போல ஆஹ் இது வெற்றிலை தீபம் ஏற்றலாம். வேல், சிலை அதெல்லாம் வச்சு முருகரோட சிலை, வேல் அதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதற்கு நீங்க ஆறு பொருட்களால அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை ஒரு பால் பாக்கெட்டு, ஒரு அரை லிட்டர் பால் பாக்கெட்டு நீங்க வாங்கிட்டு போய் தரலாம். அல்லது சுத்தமான பசும்பால் கிடைச்சதுன்னா நீங்க ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். மேலும் அபிஷேகத்திற்கு தேவையான இளநீர், எலுமிச்சை பழங்கள் இருந்துச்சுன்னா அதை தரலாம். அதே போல பன்னீர், சந்தனம், விபூதி எது உங்களால முடியுதோ நீங்க அதை தரலாங்க. அதே போல அன்னதானம் அன்றைய தினம் ஒரு மூணு பேருக்கு அஞ்சு பேருக்கு தயிர் சாதம் நம்ம தர்றது அப்படிங்கிறது பல ஜென்ம பாவங்களை போக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றத்தை தரும். ஸோ இதை மட்டும் நீங்க அன்றைய தினம் செஞ்சு பாருங்க. மிக மிக எளிமையானது. அதுவும் செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் யாருமே தவற விடக்கூடாது, கோடியில் ஒரு நாள். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே முருகா போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அந்த முருகனுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.